வந்தே மாதரம். வரலாற்று சிறப்புமிக்க திருப்பூர் மாவட்டத்திலே இன்றைக்கி வந்து ரொம்ப முக்கியமான நாளுங்க. சந்திரசேகர் ஆசாத் அவர்களுடைய நினைவு நாள். பாரத மாதாவிற்கு ஆலயம் வைக்க வேண்டும் என்று சுதந்திரத்திற்காக போராடிய நம்முடைய தீரர் சுப்பிரமணிய சிவம் அவருடைய நினைவு நாள். இப்படி பல்வேறு சிறப்புமிக்க இந்த நாள். சுதந்திர போராட்டத்திலே திருப்பூர் ஒரு முன்னோடி, கொடிகாத்த குமரன் குருதி சிந்திய இடம். இந்த இடத்திலே இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி பல்லடம் பகுதியிலே திருப்பூர் மாவட்ட சிவபக்தர்கள் மாநாடு, அதே போல ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி விழா, நம்முடைய மணி விழா, இப்படி இந்த மூன்று விழாக்களையும் ஒருங்கிணைத்து முப்பெரும் விழாவாக இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே நடைபெற இருக்கிறது. பல்லடம் சாமாத்தாள் திருமண மண்டபத்திலே விளக்கு வழிபாடு, ஐநூறுக்கும் மேற்பட்ட நம்முடைய மகளிர் அணியினர் பங்கேற்கின்ற விளக்கு வழிபாடு. தமிழகம் முழுக்க இருந்து திருமடங்களின் தலைவர்கள், குருமகா சன்னிதானங்கள், நம்முடைய காமாட்சிபுரி ஆதீனம் பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் அவர்கள் தலைமையிலே நம்முடைய அடியார் திருக்கூட்டத்தினுடைய மாநாடு நிகழ்ச்சி, இப்படி பல்வேறு விதமான நிகழ்ச்சிகள் இங்கே வெகு சிறப்பாக நடைபெற இருக்கிறது. மாலை நேரத்திலே ஒரு ஆன்மீக பேரணியும் பொதுக்கூட்டமும் இங்கே நடைபெற திட்டமிட்டு அதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எதனால் சிவபக்தர்கள் மாநாடு இப்பொழுது அவசியம் என்று நாங்கள் கருதுகிறோம் என்று சொன்னால், முருகபக்தர்கள் மாநாடு மாநில அளவிலே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது தமிழகத்திலே. அரசாங்கம் வந்து முருகபக்தர் மாநாடு நடத்திய பொழுதே சிவபக்தர்கள் மாநாட்டை நடத்த வேண்டும் என்று அரசாங்கத்திடமும் நாங்கள் கோரிக்கை வைத்தோம். இப்பொழுது இந்த திருப்பூர் மாவட்ட அளவிலே சிவபக்தர்கள் மாநாட்டை நடத்துவதற்கு திட்டமிட்டு பண்ணுகிறோம். இப்போ எல்லா மாவட்டத்திலையும் இதே மாதிரி நடத்த போகிறோம் இந்து மக்கள் கட்சி சார்பில். இதனைத் தொடர்ந்து மாநிலம் தழுவிய மாநாடு திருவண்ணாமலையிலே நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டிற்கு எல்லோரும் வந்து கலந்து கொண்டு அனைத்து சமுதாய தலைவர்கள் பங்கேற்க இருக்கிறார்கள், ஆன்மீக தலைவர்கள் பங்கேற்க இருக்கிறார்கள். எல்லோரும் வந்து கலந்து கொண்டு இந்த மாநாட்டில் பதினெட்டு அடி உயர ருத்ராட்சத்தாலே ஆன சிவலிங்க திருமேனி, முழுக்க முழுக்க ருத்ராட்சத்தினாலேயே ஆன சிவலிங்க திருமேனி, இந்த மாநாட்டிலே வந்து அந்த சிவலிங்க திருமேனியை தரிசித்து அதனைத் தொடர்ந்து எல்லோருக்கும் பிரசாதமாக சிவலிங்கம், சிவச்சின்னமாகிய அந்த ருத்ராட்சம் எல்லோருக்கும் இலவசமாக பிரசாதமாக வழங்கப்படும் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே வெல்லும் தமிழகம் எனும் தலைப்பில் எங்களுடைய பிரச்சார யாத்திரை, கொள்கை பிரச்சார யாத்திரை திருத்தணியிலே தொடங்கி தமிழ்நாடு முழுக்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் நடைபெற இருந்தது.
அதற்கு நாங்கள் நீதிமன்றத்திற்கு சென்றோம். அரசு அனுமதிக்கவில்லை. நீதிமன்றத்தில் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் நேரடியாக நீங்கள் டிஜிபி அணுக வேண்டாம், அந்தந்த மாவட்ட எஸ்பி அணுகுங்க, அவங்க கொடுக்கலன்னா நீங்கள் நீதிமன்றத்துக்கு வாங்க. ஆனால் பொதுவாக எல்லோருக்கும் பிரச்சாரம் செய்யும் உரிமை இருக்கிறது, ஒவ்வொரு மாவட்டத்திலும் வெவ்வேறு விதமான சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கும், ஆகவே நீங்கள் எஸ்பி அணுகுங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் அணுகி கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பாக திருத்தணியிலே எங்களுடைய யாத்திரையை துவக்கினோம். வேல் வழிபாடு செய்து திருத்தணியை அந்த மலை அங்கே இருந்து எங்களுடைய யாத்திரையை துவக்கினோம். தெருமுனை கூட்டங்கள் நடைபெற்றது. மத்தியிலே மோடி, மாநிலத்தில் எடப்பாடி என்கிற அடிப்படையிலே வளமான தமிழகம், வலிமையான பாரதம், வெல்லும் தமிழகம், நூறு சதவீதம் இந்துக்கள் வாக்களிக்க வேண்டும், ஹிந்து ஓட்டு வங்கி உருவாக வேண்டும், இந்துக்களுடைய கோரிக்கைகளை எல்லா கட்சிகளும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், இந்த அடிப்படையிலே எங்களுடைய பிரச்சாரம் நடைபெற்றது. திருவள்ளூரிலே நடைபெற்றது. மறுநாள் சென்னையிலே நடைபெறக்கூடிய அந்த பிரச்சாரத்திற்கு காவல்துறை அதிகாரிகள் வாய்மொழி உத்தரவு மூலமாக தடை விதித்தார்கள். ஆனாலும் நாங்கள் எழுத்துப்பூர்வமாக கொடுங்கள், நாங்கள் நீதிமன்றத்தை அணுகிக் கொள்கிறோம், ஏற்கனவே எங்களுக்கு இப்படி நீதிமன்றத்திலிருந்து ஒரு கைடன்ஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்கோம். அவங்க எழுத்துப்பூர்வமாக கொடுக்காம தடை விதித்தார்கள். நாங்கள் பிரச்சாரத்தை நிறுத்திவிட்டோம். நிறுத்திவிட்டு வியாசர்பாடி பகுதியில் இருக்கக்கூடிய ராக்காச்சியம்மன் திருக்கோவிலிலே நடைபெறக்கூடிய பூஜைக்கு கலந்து கொள்வதற்கு போகிறோம். கூட நம்முடைய அந்த ராக்காச்சி பீடத்தினுடைய பொறுப்பாளர் காயத்ரி தேவி, சிவயோகினி காயத்ரி தேவி, அதே போல் இந்து மக்கள் கட்சி நிர்வாகிகள், அவர்கள் போன உடனே பெரிய அளவில் போலீஸை போட்டு இறக்கி அவங்கள உடனடியாக கைது பண்ணி அவங்கள சாமி கும்பிட விடாமல் தடுத்து, என்னங்க சாமி கும்பிடுறதுக்கு எதுக்குங்க அனுமதி வாங்கணும்? இது சென்னை மட்டுமல்ல, தமிழகம் முழுக்க ஒரு பெரிய பதட்டத்தை, பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆன்மீகத்திற்கு விரோதமாக இந்த அரசாங்கம் எப்படி இருக்கிறது என்பதை வெட்ட வெளிச்சமாக படம் போட்டு காட்டியிருக்கிறது. இது சம்பந்தமாக அங்கே கைது செய்யப்பட்டவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து பின்னர் சொந்த ஜாமீனிலே அவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். எங்களுக்கு நிகழ்ச்சி ரத்துன்னா நீங்கள் கொடுங்க, நாங்கள் நீதிமன்றத்தில் போட்டு வாங்கிக்கிறோம். நீங்கள் மறுநாள் செங்கல்பட்டு மாவட்டத்திலும் அவங்க எழுத்துப்பூர்வமாக கொடுக்கவில்லை, வாய்மொழியாக எங்களுடைய பிரச்சார நிகழ்ச்சியை தடு தடை செய்திருக்கிறார்கள், கைது செய்வதற்கு முயற்சித்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து இன்றைக்கி காஞ்சிபுரத்துலையும் இங்கே வந்து எழுத்துப்பூர்வமாகவே கொடுத்துட்டாங்க, காஞ்சிபுரத்தில் நீங்கள் நடத்தக்கூடாதுன்னு. இப்படி தமிழ்நாடு முழுக்க எங்களுடைய பிரச்சார பயணத்தை சீர்குலைக்கக்கூடிய நடவடிக்கையிலே இந்த திராவிட மாடல் அரசாங்கம் காவல்துறையை ஏவல் துறையாக பயன்படுத்தி எல்லா கட்சியிலும் பிரச்சாரம் பண்ணுறாங்க, விளம்பரம் பண்ணுறாங்க, அவங்கவுங்க நிலைப்பாட்டை வெளியே சொல்கிறாங்க. ஏன் இந்து அமைப்புகளுக்கு, குறிப்பாக இந்து மக்கள் கட்சிக்கு மட்டும் ஏன் இந்த தடை? ஏன் எங்கள் மீது பொய் வழக்கு போட வேண்டும்? ஏன் எங்களை சிறையிலே அடைக்க வேண்டும்? நீங்கள் அந்த பூஜையை தடுத்தது இருக்கு இல்லைங்களா, அது பெரிய பாவம்ங்க.
அன்னைக்கு எனக்கு உண்மையிலேயே எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குதுங்க. இந்த காவல்துறை அதிகாரிகள் செய்கிற செயல் மு க ஸ்டாலின் அவர்களை பாதிக்குது. அவருக்கு உடனே உடல்நல குறைவாயிருச்சு. நான்லாம் பிரார்த்தனை பண்ணுறேன் அவர் சீக்கிரம் குணமாகணும். அப்படி வந்து ஒரு பூஜையை வந்து தடுக்கக்கூடாதுங்க, தப்பு. ஒரு வழிபாட்டு உரிமையை பறிக்கக்கூடாது. மாண்புமிகு முதலமைச்சர் வந்து இப்போ இன்னைக்கு மக்களோடு ஸ்டாலினா ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறார் இல்லையா? மக்களோடு ஸ்டாலினா இல்லை உங்களில் ஒருவரா? மக்களுடன் ஸ்டாலின். அதுக்கு வந்து நீங்கள் அரசு அதிகாரிகள் எல்லாருமே பணியாற்றுகிறார்கள். அது அரசாங்க நிகழ்ச்சியா கட்சி நிகழ்ச்சியான்னு எனக்கு தெரியல. மக்களுடன் முதல்வர்னா ஓகே, அது வந்து அப்போ அரசு நிகழ்ச்சி. இது மக்களுடன் ஸ்டாலின்னா என்ன அர்த்தம்? அந்த மக்களுடன் ஸ்டாலின்னு போட்டு அதுக்கு ஒரு அஞ்சு ஐஏஎஸ் ஆஃபீஸரை போட்டு அமுதா மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் நல்லா அவங்களெல்லாம் போட்டு எல்லாத்துக்கிட்டையும் மனு வாங்கி யார் யாருக்கு வந்து ஓய்வூதியம் கிடைக்கணும், விதவை பென்ஷன், பட்டா மாறுதல், அவங்க கோரிக்கை இதெல்லாம் வாங்கிட்டு அந்தந்த இடத்துலையே அதுக்கு தீர்வு காணக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, ஜமாபந்தி மாதிரி தான். அப்போ அதில் வந்து இப்போ நீதிமன்றம் என்ன பண்ணிருச்சுன்னா, அந்த ஓரணியில் தமிழகம்னு சொல்லி வீடு வீடாக போய் இவங்க இந்த உறுப்பினர் சேர்க்குறாங்க இல்லைங்க, அதில் ஓடிபிஎல்லாம் கேட்குறாங்க. எதுக்காக ஓடிபி கேட்குறாங்க? உங்களுக்கு ஆயிரம் ரூபா பணம் வேணும்னா நீங்கள் இதில் மெம்பர் ஆனால் தான் உங்களுக்கு ஆயிரம் ரூபா வரும். அதுக்கு ஓடிபி, அதுக்கு வந்து ஆதாரம் எல்லாம் தப்பாக பயன்படுத்துகிறாங்க. அது இப்போ நீதிமன்றத்துக்கு போய் அது தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இதுவும் தடை செய்யப்படும். மக்களுடன் ஸ்டாலின் என்கிற நிகழ்ச்சி அரசு அதிகாரிகளை அரசு எந்திரத்தை பயன்படுத்தி தங்களுடைய கட்சி அதை ப்ரமோட் பண்ணுறதுக்காக, தேர்தலுக்காக ப்ரமோட் பண்ணுறதுக்காக இப்போ இந்த வேலையை செய்கிறாரு. இதுவும் வந்து அரசு எந்திரத்தை தப்பாக பயன்படுத்துறது. மாண்புமிகு முதலமைச்சர் விரைவில் குணமடைந்து வர வேண்டும், மக்கள் பணியாற்ற வேண்டும், அந்த பிரார்த்தனையும் செய்து கொள்கிறோம். அதே நேரத்திலே அவருடைய கவனத்திற்கு எங்களுடைய வழிபாட்டு உரிமையை பறித்தது, கோயிலுக்கு சாமி கும்பிட சென்றவர்களை கைது செய்தது, எங்களுடைய வெல்லும் தமிழகம் யாத்திரைக்கு தடை விதித்தது, இந்த விஷயங்கள்லாம் ஸ்டாலினுடைய கவனத்திற்கும் முதலமைச்சருடைய கவனத்திற்கும் கொண்டு வருகிறோம். எங்களுக்கு நீதி வேண்டும், எங்களுக்கு பேச்சுரிமை வேண்டும், கருத்துரிமை வேண்டும். இந்த கோரிக்கையை முன்வைக்கிறோம். நாங்கள் நீதிமன்றத்தையும் இது சம்பந்தமாக அணுக இருக்கிறோம்.
அதிமுக வந்து இப்ப கூட்டணியை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அது சம்பந்தமா தவெக நாத்தாக்கா வந்து இப்ப அழைப்பு விடுத்திருக்காங்க. இந்த நிலையில வந்து விஜய் வந்து நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லி ஹேஷ்டேக் போட்டு இப்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அதை பத்தின கருத்து என்ன?
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், தமிழ்நாடு வெற்றிக் கழகம் என்பது, ஜோசப் விஜயுடைய கட்சி என்பது இன்னொரு மக்கள் நீதி மய்யம். அவங்க திமுகவினுடைய பி டீம் எல்லாம் கிடையாது, அவங்க ஏ டீம். திராவிட முன்னேற்ற கழகம் ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒரு நடிகரை கொண்டு வருவார்கள். பிஜேபி பக்கம் ஆள் போயிடக்கூடாது, ஏடிஎம்கே பக்கம் ஓட்டு போயிடக்கூடாது. அதை திசை திருப்புவதற்காக திமுகவே இப்படி புதிய புதிய ஆட்களை உருவாக்குவாங்க. ஏற்கனவே திமுக உருவான ஆள் தான் கமலஹாசன். அவர் மக்கள் நீதி மய்யம் இப்போ திமுகலேயே ராஜ்யசபா எம்பி ஆயிட்டாரு இல்லைங்களா? அதே மாதிரி இந்த தேர்தலில் ஜோசப் விஜய் அவர்கள் தேர்தலில் போட்டியிடுவார், முதலமைச்சர் வேட்பாளராகவே போட்டியிடுவார். ஆனால் ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்கு வாங்குவார். அதன் பிறகு திமுகவில் ஐக்கியமாகி விடுவார். அவர் இன்னொரு மக்கள் நீதி மய்யம் தான். அவர் கூட வந்து அவர் வந்து ஏடிஎம்கே அணிக்கு வருவாரா மாட்டாரா அப்படிங்கிறதெல்லாம் முடிஞ்சு போன சமாச்சாரம்.
ஏடிஎம்கே வெல்லும் கூட்டணி, பாஜக அதிமுக கூட்டணி என்பது தமிழகத்திலே வெல்லும் கூட்டணியாக இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேற்கொள்ளுகின்ற இந்த யாத்திரைக்கு, மக்களை காப்போம் தமிழகம் மீட்போம் யாத்திரைக்கு செல்லுமிடமெல்லாம் அமோக வரவேற்பு. ஆட்சி மாற்றத்தினுடைய அறிகுறி முன்கூட்டியே தெரிய வந்து விட்டது. ஏடிஎம்கே கூட்டணி வலிமையாக தான் இருக்குது, கொஞ்சம் பேர் புதுசாக வருவாங்க. அதனால் அவர் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் இருக்கார் இல்லைங்களா, அவரும் வந்து அவருக்கு வந்து திமுகவை தோக்கடிக்கணுங்கிறது நோக்கம். ஆனால் மறைமுகமாக அவருடைய நடவடிக்கையால் திமுக தான் உதவி பண்ணுறாரு. திமுகவை தோக்கடிக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைஞ்சிருக்கணும். அதை விட்டுட்டு